காவல் நிலையத்திற்கு வந்த dharmapuri collector சாந்தி பெண் காவலர்களை LEFT&RIGHT வாங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க நேரமில்லாத அளவிற்கு வழக்குகள் இருக்கிறதா என கராராக பேசினார். தமிழ்நாடு முழுவதும் உங்கள் ஊரில் உங்களை தேடி என்ற திட்டம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கியது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இந்த திட்டத்தின் மூலம் மாவட்ட தலைநகரங்களில் பணிபுரியக்கூடிய அனைத்து துறை அலுவலர்களும் மக்களை தேடிச் சென்று அவர்களது குறைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். இந்த நிலையில் dharmapuri மாவட்டம் அரூர் வட்டத்தில் இன்று உங்கள் ஊரில் உங்களை தேடி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் dharmapuri மாவட்ட ஆட்சித்தலைவர் சாந்தி பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்தார். அப்போது மொரப்பூர் காவல் நிலையத்திற்குள் திடீரென நுழைந்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பொதுமக்கள் கொடுக்கும் புகார்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள விவரங்கள் குறித்தும் கேட்டறிந்தார். வழக்கு பதிவு செய்வதோடு நிறுத்திவிடாமல் அதனை முழுமையாக விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினார். அப்போது போக்சோ வழக்குகள் மற்றும் போதைப் பொருள் குறித்த வழக்குகள் விவரங்களை பார்வையிட்டார். இவ்வளவு பேர் பணியாற்றி வந்தும் போக்சோ குற்றவாளிகளை கைது செய்யாதது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். அதேபோல் பள்ளியில் படிக்கின்ற பருவங்களில் காதல் திருமணம் போன்ற சம்பவங்கள் நடைபெற்றால் அந்த பகுதியில் அதற்கான விழிப்புணர்வு ஏன் கொடுப்பதில்லை என்றும் காவல்துறையினரை மாவட்ட ஆட்சித்தலைவர் கடுமையாக கண்டித்தார்.
Why don't you give all women police station inspector தான், why don't you give awareness? அந்த எலோப்மெண்ட், லவ் அஃபேர் பற்றிலாம் கொஞ்சம் பேசிட்டு வரலாம்ல, அந்த குழந்தைங்களோட ஒன் டு ஒன் இன்ட்ராக்ட் பண்ணலாம்ல. ஏமா அது வந்து ஒரு அடலசன்ட் பீரியடு, ஏதோ சினிமா பார்த்து நாடகத்தை பார்த்து அந்த மாதிரி ஒரு மன இதில் இருக்குது. நீங்கள் பீயிங் லேடி இன்ஸ்பெக்டர் ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம்ல. ஒரு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு மேலே ஒரு 3 to 5 எல்லாம் அந்த 9th 10th குழந்தைங்கள எல்லாத்தையும் ஒரு கிரவுண்டில் உட்கார வச்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, போக்சோல அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு கொஞ்சம் பசங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம், பொண்ணுங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கலாம்ல. இமீடியட்டாக you do it. இன்னைக்கு 19th 21st ஈவினிங்கு உங்கள் பெல்ட் லிமிட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஹை ஸ்கூல், ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 9th 10th +1 +2 பொண்ணுங்களை மட்டும், அதே மாதிரி பாய்ஸ் வச்சு இந்த போக்சோ கேஸ்னால் என்ன, இந்த ஆக்ட், இந்த அவேர்னஸ். உங்கள் இது ஸ்டேஷன்லேயே இப்போ 3 கேஸ் ரிப்போர்ட் ஆகிருக்கு, கேர்ள் மிஸ்ஸிங் கேர்ள் மிஸ்ஸிங்னு. நீங்களே சொல்கிறீங்க லவ் அஃபேர் கேரளா கூட்டிகிட்டு போய் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஒரு கேஸ். அது பொண்ணுங்களோட பேரை மட்டும் சொல்லாமல் இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி எத்தனை ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது உங்கள் ஸ்டேஷனில்? ஒரு 5 ஸ்கூல் இருக்குமா? 5 ஸ்கூல் 5 நாள் போனால் முடிஞ்சு போச்சு. ஒரு 2 மாதத்துக்கு ஒரு போய் ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம்ல. உங்களுக்கு பெருசாக இங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ இல்லை திருநெல்வேலி அந்த மாதிரி எல்லாம் பெரிய லாண்டரில் ஒன்றும் மிதந்துட்டு இருக்க போகிறதில்ல. அவன் வெட்டிட்டு வந்துட்டான், குத்திட்டு வந்துட்டான். ஒரு அவேர்னஸ் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி கேஸ்லாம் ரிப்போர்ட் ஆகுது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்யலாம்ல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.